ரவிமோகனோட படங்களை தயாரித்து நூறு கோடி நஷ்டம் அடைந்திருக்கிறாங்க அவங்களுடைய மாமியார். இது குறித்து அவங்களே பார்த்தீங்கன்னா ஒரு அறிக்கை ஒன்றையும் வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ அது குறித்து பார்க்கலாம். நடிகர் RaviMohan தன்னுடைய மனைவி ஆர்த்தியை விட்டு பிரிந்து இப்போ பாடகி கனிஷா அப்படிங்கிறவங்களோட பழகிட்டு வர்றது பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சர்ச்சை ஏற்படுத்தி இருக்குது. ரீசெண்டாக இது குறித்து RaviMohan பார்த்தீங்கன்னா அறிக்கை ஒன்று வெளியிட்டிருந்தார். இதில் என்னுடைய மனைவி என் அவங்களுடைய குடும்பத்தினர் என்னை தங்க முட்டையிடுற வாத்தா யூஸ் பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். இந்த நிலையில இதுக்கு பதிலடி கொடுக்கிற வகையில ரவிமோகனோட மாமியாரும் பிரபல திரைப்பட தயாரிப்பாளருமான சுஜாதா பார்த்தீங்கன்னா இப்போ அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்கிறாங்க. இதில் கடந்த ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு வீராப்பு அப்படிங்கிற படத்தை நான் தயாரித்தேன். அந்த படம் எனக்கு வெற்றியை கொடுத்துச்சு. அதுக்கப்புறமா தொலைக்காட்சியில் மட்டுமே கவனம் செலுத்தினேன். ரெண்டாயிரத்தி பதினேழில் RaviMohan படம் தயாரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி என்கிட்ட சொன்னார். அந்த வருஷம் RaviMohan நடிக்க நான் தயாரித்த படம் தான் அடங்கமறு. அந்த படம் விமர்சன ரீதியான பாராட்டுகளை பெற்றாலும் வணிக ரீதியாக வெற்றி பெறலை. RaviMohan வற்புறுத்தினதுனால தொடர்ந்து நான் படம் தயாரித்தேன். அதுக்கப்புறமா அடங்கமறு, பூமி, சைரன் இந்த மாதிரி மூன்று திரைப்படங்களை ரவிமோகனை வைத்து தயாரித்தேன். மூன்றுமே தோல்வி அடைந்தது. இதுக்காக நூறு கோடி நான் கடன் வாங்கினேன். அதில் இருபத்தி ஐந்து சதவிகிதத்தை ரவிமோகனுக்கு சம்பளமாக வழங்கினேன். இதுக்கான எல்லா ஆதாரமும் என்கிட்ட இருக்குது. இப்போது ஏன் கடனுக்காக நான் அவரை பொறுப்பேற்க சொன்னதாக புகார் சொல்கிறாரு. அதில் உண்மையே கிடையாது. நான் அவரை நாயகன் மாப்பிள்ளையாக மட்டும் இல்லாமல் என்னுடைய மகனாவே பார்த்தேன். பல கோடி ரூபாய் நஷ்டம் அண்ட் மன உளைச்சலை நான் மட்டுமே ஏற்றேன். படம் தோல்வி அடைந்ததும் அடுத்த படம் நடிச்சு தரதா மட்டுமே RaviMohan என்கிட்ட சொன்னார். ஆனால் கடனுக்கு அவர் பொறுப்பேற்கவே இல்லை. அவர் சொன்னபடியே கடனுக்காக அவரை நான் பொறுப்பெடுக்க வைத்ததற்கான ஆதாரத்தை அவர் காட்டட்டும். இன்னைக்கு வரைக்குமே அவரை நான் நாயகனாக மட்டுமே பார்க்குறேன், ரசிக்கிறேன். இது நீங்கள் எப்போதுமே அழைக்கிற இந்த அம்மாவோட ஆசை. என்னுடைய பேர குழந்தைகளினுடைய மகிழ்ச்சிக்காக என்னுடைய மகளும் மாப்பிள்ளையும் இணைந்து வாழணும். என் மேலே மாமியார் சித்திரவதை அப்படிங்கிற குற்றச்சாட்டை தயவு செஞ்சு சுமத்தாதீங்க. இந்த மாதிரி அந்த அறிக்கையில் பார்த்தீங்கன்னா ஜெயம் ரவி அவர்களுடைய மாமியாரும் ஆர்த்தியினுடைய அம்மாவுமான சுஜாதா பார்த்தீங்கன்னா தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்க.